வணக்கம், நான் நிரஞ்சன் பாரதி, மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பேரன், கவிஞன், திரைப்பட பாடலாசிரியன். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். பாரதியாரின் இந்த வரிகளுக்கு ஏற்ப கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் நிறுவனர் திரு சத்யநாராயணா அவர்கள் கல்வித்துறையில் பல மாணவர்களுக்கு தொடர்ந்து பல உதவிகளை செய்து வருகிறார்.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு க கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம். அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச்சுடர் திட்டம்.
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick Your School Bag திட்டத்தின் மூலம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் பத்து பனிரெண்டு பயிலும் இருநூறு ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் இருநூறு மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
நமது பள்ளிக்கு வந்து கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக நமது பள்ளி மாணவ மாணவிகளுக்கு, குறிப்பாக லெவன்த் டுவெல்த் மாணவ மாணவிகளுக்கு, அதிலும் குறிப்பாக பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்கு அவர்கள் நோட்டு புத்தகங்களையும் புத்தக பைகளையும் வழங்க இருக்கிறார்கள்.
இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை என்பது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டு அன்றிலிருந்து இன்று வரை நிறைய சமூக பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். கிராமப்புறங்களில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள் எக்காரணத்தை கொண்டும் கல்வியை பாதியில் நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக அந்த மாணவர்களுக்கும் கல்வியை கொடுக்க வேண்டும், வாழ்க்கையில் மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் சமூக அக்கறை கொண்ட மாணவர்களை உருவாக்கும் நோக்கத்தில் Plant a Tree and Pick your School Bag, மரங்களை நடு உனக்கான பள்ளி பையை பெற்றுக்கொள் அப்படின்னு ஒரு திட்டத்தை உருவாக்கிறது. இதுல என்னன்னா சுற்றுச்சூழலை மீட்டெடுக்கணும். நிறைய சுற்றுச்சூழல் பாதிப்படைந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறது. சுற்றுச்சூழலை மீட்டெடுக்க வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய ஒரே பணி மரங்களை நடுவது, மரங்களை வளர்ப்பது, மரத்தை வெட்டாமல் இருப்பது. இதை செய்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், சுற்றுச்சூழலை மீட்டெடுக்க முடியும். அதனால என்ன பண்றாங்கன்னா மாணவர்களை தேர்வு செய்திருக்கிறார்கள். எந்த மாணவர்களை தேர்வு செய்திருக்கிறாங்கன்னா ஒரு பெற்றோருடைய மாணவர்களை தேர்வு செய்து அந்த மாணவர்களிடம் ஒரு மரக்கன்றை கொடுத்து உங்கள் பள்ளி வளாகத்திலே நீங்களே நட்டு நீங்கள் இந்த பள்ளியை விட்டு செல்லும் வரை அந்த மரத்தை என்ன பண்ண வேண்டும், தண்ணீர் ஊற்றி பாதுகாத்து வளர்க்க வேண்டும். அப்படி வளர்ப்பதற்காக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு தான் என்னது, அறுநூறு ரூபாய் மதிப்புள்ள ஒரு பேக். அது மட்டும் இல்லாமல் இரண்டு என்ன கொடுக்குறாங்க, லாங் சைஸ் நோட்டு புத்தகங்கள் கொடுக்குறாங்க. இதோட நோக்கம் இது மட்டும் அல்ல, உங்களுக்கு என்ன வேணும், சமூக அக்கறை என்பது வேண்டும். இந்த திட்டத்தை இந்த வருடத்துல யாரை வச்சு தொடங்கினாங்கன்னா நமது முன்னாள் தலைமைச் செயலாளர் ஐஏஎஸ் இறையன்பு அவர்கள் மூலமாக இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் நமது பள்ளியிலும் திருவாரூர் மாவட்டத்தில் புதூர் என்ற பள்ளியிலும் இன்று இந்த விழாவானது கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் சார்பாக நடத்தப்படுகிறது. இதோட நோக்கம் என்ன, மக மாணவர்களுக்கும் சமூக அக்கறை வேண்டும். பொருளாதாரத்தில் பின்தங்கிய அல்லது வறுமையில் வாழக்கூடிய நலிவற்ற மக்களுக்கு நீங்களும் என்ன பண்ணணும், உதவி செய்யணும். கற்பக விருட்சம் அறக்கட்டளையினுடைய தாரக மந்திரமே என்னது, AramSeiyaPazhagu. பிறருக்கு உதவி செய்ய, பிறர் பிறருக்கு தர்மம் செய்ய பழகும் உங்களுக்கு என்ன பண்றாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. நாம் அவர்கள் உதவி செய்தோம், ஏதோ கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு நாம் உதவி செய்தோம் என்றால் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, வாழ்க்கையில மேம்படுத்த முடியும். இப்படி ஒரு அறக்கட்டளை இருக்கிறது நமக்கு தெரியாது. ராமநாதபுரத்துல இருமேனின்னு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது அவங்களுக்கும் தெரியாது. நம்ம இருவரையும் இணைப்பு பாலமாக இருந்து இணைத்த நபர் வந்து நமது பள்ளியினுடைய அறிவியல் ஆசிரியர் ரேவதி டீச்சர் அவர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ரொம்ப பின்தங்கிய மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே நம்ம ஸ்கூல்ல மட்டும்தான் இந்த நிகழ்வு நடக்குது. உதவி பண்றங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் வராது. நிறைய பேர் நிறைய பணம் எல்லாம் வச்சிருக்காங்க.
ஆனா கொடுக்கறதுங்கிற மனம் இருக்காது. ஒரு ஒழுக்கமிக்க ஒரு நல்ல உள்ளம் படைத்த மனிதர்கள் தான் இந்த மாதிரி உதவிலாம் செய்வாங்க. வேற வேற நாட்டுல இருந்து வேற வேற ஊர்ல இருந்தெல்லாம் பணம் அனுப்பி அதை Sathyanarayan is a very honest person, அவர்கிட்ட கொடுத்து அதையெல்லாம் ஒருங்கிணைச்சு அதெல்லாம் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எல்லாருக்கும் சென்றடைய செய்து அந்த ஒரு பயனை அடைய வைக்கிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய நல்ல விஷயம். அந்த நல்ல விஷயத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். அவர்களும் பல ஆண்டுகள் நலமுடன் இருந்து இந்த நல்ல விஷயத்தை பல மாணவர்களுக்கு தேவைப்பட்டவர்களுக்கு நல்ல உதவிப்படணும்னு அந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை பல ஆண்டுகள் நீடூடி வாழ இறைவனை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று நமது பள்ளியில் படிக்கக்கூடிய ஆறு மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக், அடுத்து நோட்டு புத்தகம், மரக்கன்றுகள் இந்த மூன்றையும் வழங்குகிறார்கள். மற்ற பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய நூத்தி மூன்று மாணவர்களுக்கும் இரண்டு லாங் டெஸ்ட் நோட்டு கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமாக வழங்குகிறார்கள். ஸ்கூல் பேக் வழங்கக்கூடிய நன்கொடையாளர்கள் தீனதயாளன், சிங்கப்பூர். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த C N cleaning service private limited Singapore, forward cleaning service private limited அவரோடு இணைந்து இந்த ஸ்கூல் பேக்குக்காக நன்கொடை வழங்கக்கூடிய நபர்கள் வைத்தியநாதன், பெங்களூர், பெரி நடராஜன், அமெரிக்கா, ஸ்ரீதர், ஆஸ்திரேலியா, ஷாமிலி, சிங்கப்பூர், ஹரிதரன், சென்னை, சிவகுமார், அமெரிக்கா, அறம் செய்வோம் நண்பர்கள் குழு, பெங்களூர், செந்தில், திருச்சி, சிவசுப்பிரமணியம், அமெரிக்கா. இந்த பத்து நபர்கள் என்ன பண்றாங்க, மாணவர்களுக்காக ஸ்கூல் பேக் வாங்குவதற்காக நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். அதே போல நோட்டு புத்தகங்கள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்குவதற்காக நன்கொடை வழங்கிய நண்பர்கள் Bharathi Raja, Singapore, Vinod Venugopal, Qatar, Sridhar, Chennai, Karthik, Bangalore, Prasanna, Chennai, Ganesan, Salem. இந்த ஆறு நபர்கள் மாணவருக்காக நோட்டு புத்தகம் வழங்குவதற்காக நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
ஒரு நல்லது செய்ததற்காக எத்தனை நாடுகள்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒன்று சேர்ந்து செய்யறாங்கன்னு பாருங்க.
நன்கொடையாளர்களெல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களிடமிருந்து நிதியை பெற்று சிறந்த முறையில் மாணவர்களுக்கான நலத்திட்டங்களாக பயன்படுத்தக்கூடிய இந்த பணியை ஒருங்கிணைத்து செய்யக்கூடியது யாருன்னா கற்பக விருட்சம் அறக்கட்டளையுடைய நிறுவனர் நாராயணன் அவர்களுக்கு நமது பள்ளியின் சார்பாகவும் நமது ஊரின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
திரு சத்யநாராயணா அவர்களுக்கும் அவருடைய அந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அவருடைய சேவை தொடர வேண்டும், அவருடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.